ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய கோவிலாண்ட அம்மணி அம்மன் கோபுரத்தாண்ட தான் இருக்கோம். அங்கே வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தள்ளுவண்டியில் டாய்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. அம்மணி அம்மன் கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாப விமோசனம்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. கோபுரத்து வழியாக உள்ளே போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கலையரங்கம் இருக்குது. அங்கே பசங்க வந்து கலை நிகழ்ச்சி பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே நீங்கள் அதை அப்படியே பார்த்து ரசிங்க.
தன்னன்ன தானன்ன தானா தன தானன தானன தானா தன்னன்ன தானன்ன தானா தன தானன தானன தானா தானன தனதந்த.
கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே பார்த்துட்டு அதுக்கடுத்து உள்ளே வந்தோம். இது பார்த்தீங்கன்னா மோகினி, இது ஒரு சிலை வழியில் இருக்குது. போகும்போது மட்டும்தான் பார்க்கணும். கிளி கோபுரத்தில் இருக்குது, வரும்போது பார்க்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரே பண்ணிட்டு வர்றத அவங்க வரத்தை வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, எங்கள் ஆயா சொல்லுவாங்க. அதே போல் பார்க்கவே மாட்டோம். நம்முடைய பெரிய பிள்ளையார் சாமி, செங்கன் பிள்ளையார் சாமி கும்பிட்டுக்கோங்க. அப்படியே கொடிமரம் அண்ணாமலையார் மூலஸ்தானத்துக்குள்ளே போய் நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளே வந்து கேமரா அலோடு கிடையாது. அம்மன் சன்னதியும் அங்கே சைடில் முருகர் இருக்கார். பொம்மை பூக்கோட்டை திருவிழா நடக்குது, வசந்த உற்சவம் 10 நாள் திருவிழா. அதனால லைட் செட்டிங் எல்லாம் மகிழ மரத்தாண்டை போட்டிருந்தாங்க. அம்மன் சன்னதியும் நாங்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கி ரஷ்ஷு கம்மி தான், ஏன்னா பொம்மை பூ கொட்டுறதுனால மகிழ மரத்தாண்டை தான் எல்லாம் ரஷ்ஷு இருந்தாங்க. நம்முடைய தந்தையையும் தாயும் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு வெளியே லிங்கெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பொம்மை பூ கொட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்க, நம்முடைய அண்ணாமலையார் இருக்காரு. பொம்மையை வந்து மேலே கயிறு கட்டி இழுத்துட்டே இருப்பாங்க. இது போல தான் இழுத்துட்டு பொம்மை பூ கொட்டும், சாமி மேலே, அம்மன் மேலே கொட்டும், சாமி மேலே கொட்டும். எல்லாம் ஹாப்பியாக கை தட்டுவாங்க. ரொம்பவே பார்க்க நல்லாயிருக்கும். இதை நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன்.
நல்லாயிருக்கும். 10 நாள் உற்சவம். 10வது நாள் பார்த்தீங்கன்னா மன்மத தகனம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மன்மத தகனம்னு சொல்லிட்டு மன்மதனை எரிப்பாங்க. 9 நாள் பொம்மை பூ கொட்டது. நடுவில் 8வது நாள் வந்து ஒளிவு ஒளிவுன்ட்டு நடக்கும். நைட்டில் வான வேடிக்கைலாம் இருக்கும். ரொம்பவே பார்க்க நல்லா இருக்கும். நீங்களும் யாருன்னா பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் வெற்றி வேலை டிசைன் பண்ணியிருக்காங்க. சுவாமியும் பார்த்தீங்கன்னா வெற்றி வேரில் தான் அந்த பல்லக்கு இருக்குது. அவ்வளோ ஸ்மெல்லு, அப்படியே வாசமாக இருந்துச்சு. சாமி கிட்ட வரும்போது. சாமி வந்து மகிழ மரத்தை 10 சுற்றி சுற்றிட்டு வரும். 10 வாட்டியும் பொம்மை வந்து சாமி வந்து இங்கே நிற்கும். பொம்மை பூ கொட்டும். அப்படி நீங்களும் பார்த்து சாமியை ப்ரே பண்ணிக்கோங்க. சுவாமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவார். இந்த பொம்மை பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. இதுவும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு காஸ்மெட்டிக் போட்டுட்டு வரும். நேற்று பார்த்தீங்கன்னா பட்டுப்பாவாடை சட்டை ஃபஸ்ட்டு நாள், இன்னைக்கு மடிசார் கட்டிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாரீ கட்டிட்டு இருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா லெஹங்கா போட்டு வந்தது, இந்த காலத்து ட்ரெண்டிங் மாதிரி. அது போல் இந்த பொம்மைக்கு அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அந்த ஜடை பட்டை பின்னாடி அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கா. பாவாடை தாவணியும் கட்டிட்டு வரோம். ரொம்ப அழகாக இருக்கும். 5வது நாள் பார்த்தீங்கன்னா 5வது நாளும் 8வது நாளும் ஒளிவு ஒளிவுன்னு நடைபெறும். 5வது நாள் வந்து சுவாமி வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸில் அலங்காரம் பண்ணிட்டு சைடில் கொண்டை போட்டுட்டு வருவாங்க. அது இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும். அடுத்து நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாத்து அழகாக நீந்திட்டே இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா வாத்தெல்லாம் உட்காந்துட்டு இருக்கு. இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டுட்டேன், பார்த்துருப்பீங்க. கோபுரத்தை வணங்கிக்கோங்க. அப்படியே வெளியே வந்து நாங்கள் அம்மணி அம்மன் கோபுரம் பக்கம் போய் திருமஞ்சனம் கோபுரம் பக்கம் வெளியே வந்துட்டோம். Okay friends, bye.